ரெண்டு பேர் நண்பர்கள்.
There are two friends.
ஒருவனுக்கு அவசரமாக 100 ரூபாய் தேவை.
One person needed 100 urgently.
தன் நண்பனுக்கு ஃபோன் பண்ணினான்.
He phoned up to his friend.
டேய், எனக்கு ஒரு அவசரமா 100 ரூபாய் தேவை.
Urgently, I need 100.
அவன் சொன்னான், டேய், நான் இப்போ பாருக்கு வந்தேன், நான் பார்ல இருக்கிறேன், உனக்கு எப்படி இல்லைடா, நான் பாருக்கே வந்துடுறேன்டா, எனக்கு 100 ரூபாய் ரொம்ப அவசியமா தேவை.
The other friend was in a bar. He says, I'm in the bar. And the first person said, I will come to the bar and receive.
அவன் நேரா பாருக்கு போனான்.
And the second person went to the bar himself.
அவன் குடிப்பதற்காக மதுபானம் வாங்கி வச்சிருக்கான்.
And he has procured the alcohol readily.
இவங்கிட்ட 500 ரூபாய் தான் இருக்கு.
And there was a glass in his hand.
அங்க ஒரு சின்ன பையன் வேலை செய்துக்கிட்டு இருந்தான்.
And there was a bartender.
அவனை கூப்பிட்டு, தம்பி ஓடி போய் இந்த 500 ரூபாய் சேஞ்ச் வாங்கிட்டு வந்துடுறேன்.
And he called that bartender. And he asked the youngster, can you get change for this 500?
அந்த பையன் ஓடி போய் அவசரம் ஓடி போய் சேஞ்ச் வாங்கிட்டு வந்துட்டான்.
The boy brought the 100 rupees change.
அதை வாங்கிட்டு 100 ரூபா ஃப்ரெண்டு கொடுத்துட்டான்.
And he gave 100 to the friend.
அந்த பையனை பார்த்து சொன்னானா,
And he looked at the boy and said,
தம்பி இங்கே வேலை செய்யாதப்பா, நீ இவ்வளவு நல்ல ஆக்டிவாக இருக்கிற, ரொம்ப சுறுசுறுப்பாக இருக்க, ரொம்ப நல்ல பையனாக இருக்க, இங்கே வேலை செய்யாதப்பா, இங்கே வேலை செய்தேன்னா நீயும் குடிகாரன் ஆகி
and he told the boy, don't you work here hereafter? And he told the boy, don't work. And if you would work here continuously, you will become a drunkard by yourself and you will ruin your life.
உன் வாழ்க்கையை கெட்டுருப்பா. அந்த பையன் நின்று
The boy looked at the person and he looked at the person who advised him
அவனை ஏற இறங்கா பார்த்தானா. அந்த கண்கள் அப்படியே கண்ணீர் கொட்டுச்சு.
and he started shedding tears.
அவன் சொன்னானா, sir
And he said, Sir,
நீங்கள் கூட இங்கே வராதீங்க sir,
and he told the person who advised, don't you come here.
எங்கள் அப்பன் இங்கே வந்து தான் சார், நான் இங்கே வந்திருக்கேன் சார், இங்கே வந்துடாதீங்க sir, எங்கள் அப்பா இங்கே தான் சார் வந்தான்,
My father did come here. My father did come here. And he asked her and he pleaded. And my father came here.
அதனால தான் சார் நான் இந்த பேப்பரை பொறுக்கிட்டு இருக்கேன் sir.
Hence, he ruined everything, hence I'm here.
அப்படியே பார்த்தான்.
And the person looked at him
தான் வாங்கின மதுபானத்தை அங்கேயே வச்சுட்டு
and he left the glass what he had purchased and he got away.
இறங்கி போயிட்டான். அதுதான் அவன் மதுபானம் எடுத்த கடைசி நாள்.
And that is the last time that he sipped on alcohol.
இன்றைக்கு நிறைய பிள்ளைங்களை பேப்பரை பொறுக்க விட்டுட்டாங்க.
There are many people who are throwing papers.
கடவுள் மாத்திரம் ரட்சித்திருக்காட்டா
If only God has not saved me,
என் கதையாதான்.
even my plight would have been thus.
பெற்றோரே, தாபந்தமாக கேட்குறேன்,
And I tell you humbly,
யாராலும் இங்கே இருந்தீங்கன்னா,
if there is a person who has got this habit,
நீங்கள் தூரத்தில் உட்காந்து கேட்டீங்கன்னா,
even if you're at far off,
I humbly request,
I humbly request you.
I humbly request, உங்கள் தலைமுறை மேல்
Thank you, Lord.
Your generation.
சாபத்தை வச்சுட்டு போயிடாதீங்க.
May you not leave behind the curse for your generation.
சாபத்தை வச்சுட்டு போயிடாதீங்க.
May you not leave behind curse for your generation.
கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்கள் வீட்டின் மேல் தங்குவதா.
May the Lord's blessing rest in your house. Be worthy.
உங்க வீடு ஆசீர்வாதத்துக்கு பாத்திரமாய்
May you be worthy of the peace what the Lord gives.
தயவு செய்து உங்கள் வீட்டை நீங்கள் வைத்துக் கொள்ளும்படி நான் தாழ்மையாய் கேட்டுக்கொள்கிறேன்.
May you protect your house and may it be worthy of peace of the Lord.
கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
May the Lord bless you.